இந்திய பாதுகாப்பு இணையதளங்கள் மீது சைபர் தாக்குதல் நடத்தியிருக்காங்க பாகிஸ்தான். ஜம்மு காஷ்மீரோட பஹல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் ஏப்ரல் 22ஆம் தேதி நடத்திய துப்பாக்கிச்சூடுக்கு பிறகு 26 பேர் உயிரிழந்தாங்க. அந்த தாக்குதலில் பாகிஸ்தானைச் சேர்ந்த தீவிரவாத அமைப்பு ஈடுபட்டிருப்பது தேசிய புலனாய்வு பிரிவு விசாரணையில் தெரிய வந்துச்சு. பாகிஸ்தானோட தூண்டுதல் பேரில் தான் இந்த தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் இந்தியா பாகிஸ்தானிடையே போர் பதற்றம் நிலவி வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் இந்திய பாதுகாப்புத்துறை இணையதளங்களை குறிவச்சு சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது ரொம்பவும் மக்களிடையே பரபரப்பாக இருக்குது. இந்திய பாதுகாப்புத்துறையோட முக்கிய இணையதளங்களை குறிவச்சு பாகிஸ்தான் சேர்ந்த ஹேக்கர்கள் சைபர் தாக்குதல் நடத்தியிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. பாதுகாப்பு படை வீரர்களை பற்றியும் அவர்களை பற்றிய முக்கிய விவரங்களையும் பொதுவெளியில் கசியக்கூடாத தரவுகளை ஹேக்கர்கள் திருடியிருப்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எழுந்திருக்கு. இராணுவ பொறியியல் சேவைகள் மற்றும் மனோகர் பரிக்கர் பாதுகாப்பு விவகார படிப்புகள் மற்றும் ஆய்வுக்கான நிறுவனம் இதோட தரவுகளை திருட்டுத்தனமாக தெரிந்து கொள்ள பாகிஸ்தான் ஹேக்கர்கள் இணைய வழியில் ஊடியிருப்பதாக தகவல் வெளியாகிருக்கு. சைபர் குற்றத்தில் பாகிஸ்தான் சைபர் படை அப்படிங்கிற எக்ஸ் சமூக வலைதள பக்கம் முதல்கட்ட தகவலாக ஈடுபட்டிருக்கதா வந்திருக்கு. இந்த எக்ஸ் தள கணக்கு இந்தியாவுள்ள முடக்கப்பட்டுள்ள நிலையில் அதனுடைய முன்பக்கத்தில் இந்திய பாதுகாப்பு படையோட இணையதளத்திலிருந்து திருடப்பட்ட படத்தை ஹேக்கர்கள் பதிவிட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அதில் பாகிஸ்தான் இராணுவ டாங்கி படம் நீக்கப்பட்டிருந்து இப்போது இந்திய இராணுவ டாங்கியின் படம் பதிவேற்றப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் அவங்க பாதுகாப்புத்துறையின் கட்டுப்பாட்டு கீழ் உள்ள பொதுத்துறை நிறுவனமான ஆர்மட் வெஹிக்கிள் நிகாம் லிமிடெட் இணையத்தையும் முடக்க முயற்சி செஞ்சிருக்கதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இணைய வழியில் இது போல் சைபர் தாக்குதல்கள் நடைபெறாமல் இருக்கிற வகையில் இந்திய சைபர் பாதுகாப்பு நிபுணர்கள் தீவிரமாக பணியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க.